அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு குறித்து தாங்க. ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு அவரவர் வீட்டில் எந்த மாதிரி வழிபாடு செய்வீங்க அது மாதிரி வந்து செய்யுங்க. கூடவே நான் சொல்கிற ஒரு சின்ன மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் வேண்டி கிடைக்காதது, நினச்சும் நடக்காதது எல்லாமே வந்து கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். இதை வந்து நான் ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய அனுபவ உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, ஹனுமன் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹனுமன் அவதரித்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது புதன்கிழமை 7:44 வரைக்கும் தான் இருக்குது, அதாவது இரவு. இப்போ அமாவாசை திதி எப்போ துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே தான் துவங்குது. ரெண்டும் சேர்ந்தாப்படி வந்து நமக்கு வரல. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்திக்கு வீட்டில் நல்லா படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்கெல்லாம் நீங்கள் நாளைக்கு தான் வழிபாடு செய்யணும். வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வரவங்க இன்று 7:44க்குள்ளே எந்த நேரத்தில் சென்று வழிபட்டீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நம்முடைய வழிபாட்டு குறிப்புகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத அமாவாசையை மட்டும்தான் கணக்கெடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது பகல் நேரத்தில், அதாவது காலை சூரிய உதயத்தில் அமாவாசை என்னைக்கு இருக்குதோ அந்த நாளை தான் வந்துட்டு ஹனுமன் ஜெயந்தியாக கருதணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு 11ஆம் தேதி தான் நமக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி இருக்குது. அதனால் நாளைக்கு நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு அமாவாசையாக இருக்கிறதுனால வீட்டில் வந்து பித்ரு வழிபாடு செய்கிறது அவசியங்க. அதாவது பித்ரு வழிபாடு நீங்கள் படையிலிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ இல்லை வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே அந்தணர்களை வச்சு திதி கொடுப்பீங்களோ அது வந்து உங்களுடைய வீட்டுப்படி பண்ணிக்கோங்க. எப்படி பழக்கமோ அது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அப்படி கோவிலுக்கு போகிற பழக்கம் இதெல்லாம் இல்லாதவங்க இறந்தவங்களுடைய முன்னோர்களை நினச்சி ஒரு கைப்பிடி எச்சில் படாத சாதத்தில் சிறிதளவு கருப்பு எள் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சு அதை போயிட்டு நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு வந்து உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னாவே போதும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பித்ரு வழிபாடை முடிக்காமல் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் சரி, இறை வழிபாடு செஞ்சாலும் சரி, அது வந்து கை கொடுக்காது. ஏன்னா இது போல் அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாடு தான் முக்கியம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை பண்ணுங்கள். இப்போ ஹனுமன் வந்து படம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஹனுமன் படம் யாரும் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அதில் ஹனுமன் இருப்பார். அந்த மாதிரி படம் வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. கட்டாயம் வந்து 2-3 துளசி இலைகளையாவது அந்த படத்திற்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்கள் வீட்டில் பெரிய சைஸில் படம் வச்சுருந்தீங்கன்னா வடை மாலை சாற்றுவது, வெற்றிலை மாலை சாற்றுவது இது போலவும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, இதெல்லாம் எதுவுமே செய்யலைன்னாலும் பரவாயில்ல, எளிய முறையில் நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்யுங்க. 2 தேங்காய் பழம் வைங்க. பிடிச்ச ஏதாவது ஒரு நிவேதனத்தை வைக்கணும். இப்போ என்ன நிவேதனம்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமந்தருக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. அவர் ரொம்ப எளிமையான தெய்வங்கிறதுனால எல்லா உணவையுமே வந்து எடுத்துக்குவார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பழங்களில் எந்த பழங்கள் கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா மெதுவடை வந்து வெறும் மிளகு சேர்த்து வைங்க, வெங்காயமெல்லாம் சேர்க்காதீங்க. இனிப்பு பதார்த்தம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை பொங்கல், கேசரி இது போல் வச்சுக்கலாம். இல்லைன்னா அவல், பொரி, சுண்டல் இது போலவும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். எது வச்சிங்கனாலும் மனதார வழிபாடு செஞ்சிங்கனாவே அது வந்து ஏற்றுக்குவார். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு 108 முறையாவது ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுங்க. எழுத முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்க கூட வாயளவுலையாவது உச்சரிச்சிங்க அப்படின்னாவே போதும், எழுதணும்ட்டு அவசியம் கூட கிடையாது. நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு, எடுத்த செயலில் வெற்றி பெறுவதற்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு எந்த நாளில் செஞ்சாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் சனிக்கிழமை நாளில் செய்யறது இன்னும் நல்ல சிறப்பான பலன்கள் வந்து கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அவர் அவதரித்த நாளில் செய்யும்போது நிச்சயம் கைமேல் பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஸ்ரீராமருக்கு மிகவும் பிடித்தவர் அப்படின்னு பார்க்கும்போது ஹனுமந்தர் தான். அந்த ஹனுமந்தருடைய வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னாவே ஸ்ரீராமருடைய அருளையும் சேர்த்து நம்மளால பெற முடியும். சரி, நினைச்சது நடக்கணும், உங்களுக்கு ஒரு முறை சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் இப்போ செய்யுங்க. நான் சொல்கிறத வந்து அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு கோடுகள் இல்லாத மாதிரி ஒரு தூய்மையான ஒரு வெள்ளை நிற சீட்டு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதனுடைய 4 புறமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சளை தண்ணியில் குழப்பி ஓரங்களில் வந்து வைக்கணும். அதாவது இந்த பேப்பரை நம்ம மங்களகரமானதாக மாற்ற போகிறோம். அதனால் 4 மூலைகளிலும் இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். மேலே பிள்ளையார் சுழி வந்து போட்டுக்கோங்க. கீழே குலதெய்வத்தினுடைய பெயர் வந்து எழுதுங்க. ஏன்னா விநாயகரை வழிபட்ட பிறகுதான் எந்த காரியத்தை துவங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்கும். அதனால நம்ம வந்து பிள்ளையார் சுழி போடணும். கீழே வந்து குலதெய்வத்தினுடைய பெயர் எழுதுவதன் காரணம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா நமக்கு எதுவுமே வந்து கிடைக்காது. இஷ்ட தெய்வங்கள் அருளும் கிடைக்காது, வேற எந்த விரதம் இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் வந்து கிடைக்காது. அதனால குலதெய்வத்தினுடைய துணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ குலதெய்வம் பெயர் தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதிற்குள்ளேயே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சும்மா மனதிலேயே வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. நான் இப்போ எழுத போகிற இந்த காரியமானது எனக்கு வெற்றியை ஈட்டி தரணும் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளேயே வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரே முறை நடுவில் வந்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு எழுதுங்க. இது ஆங்கிலம் தமிழ் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி எழுதலாம். இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கூட நீங்கள் எழுதுங்க. கட்டாயம் வந்து இந்த வார்த்தையை நீங்கள் அந்த பேப்பரில் ஒரு முறையாவது எழுதி தான் ஆகணும். அதற்கு கீழே நீல நிற பெண்ணால் நீங்கள் வந்து உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல் என்ன, அது எத்தனை வேண்டுதலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அதில் வந்து எழுதலாம். 1 2ன்னு நீங்கள் நம்பர் போட்டுட்டு எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை ஒரே வேண்டுதலையே நீங்கள் எழுதுனீங்கனாலும் சரி, அது வந்து உங்களுடைய விருப்பம். எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் அதை வந்து நடக்கணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன வேண்டுதலாக இருக்கும்போது சீக்கிரமாகவே வந்துட்டு நடந்துடும். கொஞ்சம் லாங் டேர்ம் ப்ராசஸ், அதாவது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஹனுமன் ஜெயந்திக்குள்ளே வந்து நடந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, இப்போ அதுக்கான பணம்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கை மேல் பலன் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளரே அதுக்கு தேவையான பணம் கிடைக்கும், நீங்கள் வீடு வந்து கட்டிடலாம். திருமணமாகணும் அப்படின்னாலும் அது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை வந்து அமைவாங்க, நமக்கு திருமணமும் வந்து நல்லபடியாக நடக்கும். இந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெக்னன்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வந்துட்டு பலன் கொடுக்கும். இல்லைனாலும் அடுத்த வருஷம் ஹனுமன் ஜெயந்திக்குள்ள நிச்சயமாக வந்துட்டு அவங்களுக்கு பிள்ளை பேர் உண்டாகும். ஏன்னா ஹனுமந்தரே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய் தந்தையர் கடும் போராட்டத்திற்கு பிறகே வந்து அவர் பெற்றெடுத்தாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாம சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்ததுனால தான் ஹனுமந்தர் வந்து பிறந்தாரு. மேலும் சிவபெருமானுடைய அம்சம்தான் ஹனுமந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தை பேருக்கு இது ஒரு மகத்தான பரிகாரமா இருக்கும். அதனால நீங்க அதையும் வந்துட்டு நீங்க இதில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் குழந்தைகள் வந்து ரொம்ப குறும்பு பண்றாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்க அதையும் வந்து இந்த ஷீட்ல வந்துட்டு எழுதலாம். மேலும் குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கும் இதை வந்து நீங்க எழுதலாம். மேலும் ஏதாவது கெட்ட கெட்ட கனவுகள் வருது அப்படிங்கும்போதும் நீங்கள் வந்துட்டு இனிமேல் இது வராமல் இருக்கணும்ன்ட்டு சொல்லிட்டு எழுதலாம். மேலும் இந்த விபத்துகள் எல்லாம் நேராமல் இருக்கணும், அகால மரணம் நேராமல் இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்துட்டு நீங்கள் இதில் எழுதலாம். இது போல் உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும், நீங்கள் வந்து எழுதணும். முதல்ல ஒரு முறை வந்து ஸ்ரீராம் ஜெயம் எழுதிக்கிறீங்க, அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எத்தனையாக இருந்தாலும் எழுதுறீங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 துளசி இலைகள் நமக்கு தேவைப்படுது. இப்போ ஒரு கொத்து பறிச்சிங்க அப்படின்னாவே அதில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 இலைகளாவது இருக்கும். இது போல் 27 துளசி இலைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதன் பிறகு ஒவ்வொரு இலையும் வந்து நீங்கள் அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு எழுதி வச்சோம் இல்லையா, அந்த பேப்பர் மேலே வந்துட்டு நீங்கள் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிட்டு வச்சிங்கனாலும் சரி, இல்லை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி வச்சிங்கனாலும் சரி, 27 முறை வந்து உங்களுடைய கோரிக்கை மீது ஒவ்வொரு துளசி இலையா நீங்கள் வந்துட்டு வைக்கிறீங்க. இது போல் வந்து செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். நான் செஞ்சு கை மேலே பலன் கிடைச்சதுனால தான் நான் உங்களுக்கு இவ்வளவு உறுதியாக வந்து சொல்கிறேன். அதனால் செய்யுங்க. ஏன் துளசியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமந்தருக்கு மிக உகந்த மாலை வடை மாலை, வெற்றிலை மாலை அப்படின்னு இருக்கும் போதும் இந்த துளசி மாலை அப்படிங்கிறது ஸ்ரீராமரே ஹனுமந்தருக்கு அணிவிச்சதா வந்து சொல்லுவாங்க. அதாவது எடுத்த காரியம் கண்டிப்பா வெற்றியில் தான் முடியும் அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்து தான் ஸ்ரீராமர் வந்து ஹனுமந்தருக்கு இந்த துளசி மாலையை வந்து அணிவிச்சாரு. அதுல இருந்து யாரெல்லாம் ஒருத்தங்க தங்களுடைய காரியம் வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஹனுமந்தருக்கு துளசி மாலை அணிவிச்சு வழிபட்டோம்னா நிச்சயமா வந்து அவங்க வேண்டினது கிடைக்கும்னு சொல்லி ஸ்ரீராமரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நிச்சயம் வந்து இந்த துளசி இலையை நம்ம இது போல பயன்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய விருப்பங்கள் கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். அதுல எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம் உங்களுக்கு. துளசி இலையை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்கன்னு நான் சொன்னதுக்கான காரணம் இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈரமாக இருந்துச்சுன்னா நம்ம எழுதுனது மீது வைக்கும் போது அந்த எழுத்துக்கள் அழிவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால தான் நல்லா தொடச்சிக்க சொன்னேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா துளசி இலை கீழே விழுகாத மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. ஹனுமந்தர் படம் இருந்தால் அங்கே வைங்க, இல்லைன்னா வேற எந்த சுவாமி படம் இருந்தாலும் சரி, பெருமாள் படம் இருக்கு இல்லையா, திருப்பதி ஏழுமலையான் படம் இருக்கு இல்லையா, அங்கேயே கூட நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். படத்திற்கு கீழேயோ இல்லை படத்திற்கு பின்னாடியோ வந்து வச்சிடுங்க. இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நீங்கள் இதை வந்து மாற்றுனீங்க அப்படின்னா போதும். இது ஒரு ஆன்மீக ரீதியான விஷயம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு இதை செய்யக்கூடாது. செஞ்சதுக்கு அப்புறமும் வந்து சாப்பிடக்கூடாது. மேலும் இதை பீரியட்ஸ் டைமில் பெண்கள் வந்து செய்யக்கூடாது. இது ரெண்டுலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கை மேல் பலன் தரும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்கன்ட்டு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறது வந்து உண்மை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.